தேவையற்ற செயல்பாடுகள்லையோ தயவு செய்து ஈடுபடாதீர்கள். ஏன்னா இந்த வயதிலையும் இந்த நேரத்திலையும் உங்களுக்கு தீய நண்பர்கள் கிடைப்பதற்கான இல்லை உங்களோடு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
வந்து கொண்டிருக்கிறார்கள். மெய்சிலிர்க்க கண்டு ரசித்து வருகிறார்கள்.
அதனால் ஆரம்ப காலத்திலேயே நீங்கள் அவங்கள எல்லாத்தையும் விலக்கி வைத்துவிட்டு உங்களை இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்த உங்கள் குடும்பம், உங்கள் தாய் தந்தை, உங்கள் பெற்றோர், அவர்களுடைய வழிகாட்டுதல் படி உங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்க. அது மாதிரி உங்கள் ஏன்னா நிறைய பணியாளர்களை நாங்கள் பார்க்குறோம். அதாவது நல்ல பாடி ஃபிட்டாக இருப்பார், நல்ல ட்ரைனிங் முடிச்சிருப்பார், நிலையத்தில் வந்து ஒரு தவறான சேர்க்கை காரணமாக அவருடைய லைஃபே நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு.
வீரர்கள் மற்றும் 30 ஆண்டு
அதனால் தயவு செய்து தவறான வழியில் போகாதீங்க.
என்றும் சட்ட விதிகளுக்கிணங்க
அதற்கான முனைப்போடு யாராவது உங்களை அணுகுனா அவங்கள விட்டு தயவு செய்து விலகி இருங்க. ஓகே, அடுத்தது நமக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெய்வங்கிறது நம்மளுடைய பெற்றோர்கள்.
மற்றும்
ஸோ நம்ம கையில் ஒரு அமௌண்ட் வந்தது, ஒரு சம்பளம்னு ஒன்று வருது அப்படிங்கிறதுனாலையோ நம்மளுடைய பெற்றோரையோ உடன் பிறந்தோரையோ இல்லை யாரையும் கொஞ்சம் அடுத்த சப்ஸ்டாண்டர்ட் லெவலில் தயவு செஞ்சு ட்ரீட் பண்ணாதீங்க. எந்த காலத்திலும் அவர்கள் தான் வந்து உங்களுக்கு எல்லாம். எப்போதும் அவர்களை விட உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய பெரிய மனிதர்களோ பெரிய உள்ளங்கள் வேறு யாரும் இருக்க முடியாது.
பொன்னை
அதனால்
பரிசை பெறுகின்றார். இரண்டாவதாக பி கார்த்தி, கேடட் நம்பர் 32, சில்வர் பதக்கம் பெறுகின்றார்கள்.
கடைசி வரை அவர்கள் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதை விட பல மடங்கு நம்ம அவங்கள பார்த்துக்கணும்.
நீச்சல் பயிற்சியில் சிறந்த படை வீரராக
ஆல்ரெடி நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலும் இன்னும் நாளை முதல் நிலையத்துக்கு செல்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் இந்த தீயணைப்புத்துறை சார்பாக அனைத்து அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
தமிழ்நாடு தீயணைப்புத்துறையின் பெருமையை நிலைநாட்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த தீயணைப்புத்துறையில் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி 3 மாதத்துக்கு முன்னாடி உங்களுடைய முகம் பொதுமக்கள் மத்தியில் இருந்ததுக்கும் உங்கள் குடும்பத்தில் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவர்களுக்கும் இடையில உங்கள் மீதான அவர்களுடைய பார்வையும் தற்போது உங்கள் மீதான அவர்களுடைய பார்வையும் கண்டிப்பாக மாறுபடும். ஏன்னா உங்களுடைய கடின உழைப்பு காரணமாக இப்போ ஒரு அரசு ஊழியர், அதுவும் முக்கியமாக தீயணைப்போர் பதவியில் இருக்கிறீங்க. இந்த சீருடை பணியாளர் அப்படிங்கிறதுக்கே வந்து ஒரு சிறப்பு இருக்குது. மற்றவர்கள்லாம் நீங்கள் யாருன்னு சொல்லி தான் தெரியணும்.
படை வீரர்கள் கிராடியன்ட் மெத்தட் முறையில் மயிர் பூச்செறியும் காட்சி.
உங்களை யூனிஃபார்மில் பார்த்தாலே தெரியும் நீங்கள் வந்து ஒரு சீருடை பணியாளர், அரசு ஊழியர் அப்படிங்கிறது.
தீயணைப்பு மற்றும் மீட்பு படை வீரர்கள் படை வீரர்கள் தங்கள் உயிரை துச்சமாக மதித்து
ஸோ அந்த கௌரவம் வந்து இப்போ கிடச்சிருக்கு. இந்த கௌரவத்தை வந்து காப்பாற்ற வேண்டியது, அந்த சீருடையின் சிறப்பை காப்பாற்ற வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஸோ இதுக்கு முன்னாடி பொதுமக்களில் ஒருவராக நீங்கள் பொது இடங்களில் என்ன செஞ்சாலும் அது பற்றிய ஈர்ப்போ இல்லை அது பற்றிய கமாண்டோ நிறைய இருக்காது. ஆனால் ஒரு சீருடை பணியாளர் நீங்கள் சீருடையை அணிந்து கொண்டு இந்த சமூகத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு இருக்குது. ஸோ நீங்கள் நல்ல விதமாக நடந்துக்கிட்டீங்கனாலும் இல்லை அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்தாலும் எதுனாலுமே இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து ஈஸியாக எல்லோரையும் சென்றடையும்.
பெற்று நடத்திய முன்னணி சீரமைப்பாளர்.
ஸோ நீங்கள் நல்ல விதமாக பேசப்படும் பொழுது அது நமக்கு துறைக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஒரு பெரிய மரியாதையை தேடித்தரும். அதே உங்களுடைய செயல்பாடுகள் நெகட்டிவாக இருக்கும்போது அது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த சீருடைக்கும் நமது துறைக்கும் ஒரு தர்ம சங்கடத்தையோ ஒரு குறைவான ஒரு செயல் அல்லது இழிவான செயலையோ ஏற்படுத்தக்கூடிய நிலை வரும். அதனால் இப்போ புதுசாக போகிற நீங்கள் எல்லோரும் பொது இடத்திலும் பொதுமக்களிலும் உங்கள் வேலை பார்க்கின்ற இடங்களிலும் சுய கட்டுப்பாட்டோடும் சுய ஒழுக்கத்தோடும் கடமையோடும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.